Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
முதலமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டத்துக்கு பிறகு அந்த டேட்டாவே நாங்கள் வெளியிடுவோம்னா, பெருவெளி என்ன புறம்போக்கு நிலமா? எங்க உணர்வோட எங்க தாய் நிலம் மாதிரி அது சொல்ற இந்த நேரத்துல போய் vadalur பெருவெளியில அவங்க அடிக்கல் நாட்டு பண்ணாங்களா, அந்த கல் அது இருக்கான்னு போய் பார்க்கணும். கிட்டத்தட்ட 40 ஏக்கருக்கு மேல ஆக்கிரமிப்புல இருக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம மீட்கணும்னு சொல்றோம். இந்த 60 ஏக்கர்ல நீங்க 70 ஏக்கர் நீங்க பண்ணிட்டீங்கன்னா மக்கள் எங்க வருவாங்கன்றது நாங்க அச்சப்பட்டுக்கிட்டு போய் கேட்கறோம். நீங்க எல்லா செய்தித்தாளையும் பாருங்க, நான் எல்லாத்துக்கும் ஆவணம் வச்சிருக்கோம். ஆவணம்லாம் நான் பேச மாட்டேன். கடலூர்ல இந்த நிகழ்வு நடத்துறேன், உண்ணாவிரதம் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் வராங்க. காவல்துறை அன்னைக்கு நடந்துகிட்ட முறை இருக்கு பாருங்க, மோசமான போராட்டத்தை கூட vadalurல வைக்கலீங்க, kadalurல வச்சு. ஏன்னா அந்த இடத்த நாங்க நேசிக்கிறோம், அந்த உணர்வு நமக்கு தான் தெரியும். இவருக்கெல்லாம் என்ன தெரியும்? அது ரியல் எஸ்டேட் நிலமா அது. vallalar நெறிய குலைக்கணும் என்ற ஒரு நோக்கம் தமிழ்நாடு அரசுக்கு இருக்குதுன்னா வெளிப்படையாவே பேசுறேன்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது vallalar பணியகம் ஒருங்கிணைப்பாளர் சுப்பிரமணியம் சிவா அவர்கள். வணக்கம் சார்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம்
சார். vadalurல வந்து பல பிரச்சனைகள் வந்து இப்போ ரீசெண்டா போயிட்டு இருக்கு, நிறைய போராட்டங்களும் போயிட்டு இருக்கு. எதனால அந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு சார்?
தமிழ்நாடு அரசு Vallalarுடைய 200வது ஆண்டு நிகழ்வு நடந்தது. அதை ஒட்டி vallalar 200 அப்படின்ற அந்த தலைப்பின் கீழே ஒரு 52 வாரங்கள் தமிழ்நாடு எங்கிலுமே அது பற்றியான ஒரு பெரிய விழாக்கள் நடத்தினாங்க. அது நம்ம வரவேற்கிறோம். அதை ஒட்டி vallalar பன்னாட்டு மையம் ஒன்று வந்து vadalurல வரப்போகுதுன்னு அப்படி அறிவிச்சிருந்தாங்க. அப்போ அது ஒரு நமக்கு எல்லாமே வரவேற்றோம். ஏன்னா ஒரு பன்னாட்டு மையம் என்பது ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்றதுக்காக நம்ம சரின்னு சொல்லியாச்சு. ஆனால் அது வரைக்கும் இந்த பன்னாட்டு மையத்தை எங்கே அமைக்கிறாங்கன்ற எந்த தகவலுமே நம்மள்கிட்ட சொல்லலை, யாருக்கும் தெரியாது. vadalur பெருவெளிக்குள்ளாகவே இப்போ நாம் எதுக்கு அந்த அந்த இடத்துல இப்போ இந்த கட்டடங்கள் மற்றதெல்லாம் அந்த ஏன் அமைக்கக்கூடாதுன்றதுக்கான, அது vadalur பெருவெளியில் ஏன் அமைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அது வந்து ஒரு தத்துவ மெய்யல். நான் சொன்ன மாதிரி ஸ்பேஸ்ன்னு சொல்கிறோம்ல, ஒரு ஸ்பேஸ் கிடையாது. வள்ளல் பெருமானுடைய திருக்குறிப்பின்படி இப்போ அந்த 6ஆம் திருமுறையிலே சொல்லப்படுகிற அந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் சொல்லலை. பெருவெளின்னா நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா ஏதோ பெரிய திடல் நினச்சிட்டு இருக்கிறாங்க, அது கிடையாது, அது உண்மை கிடையாது. அந்த பொருளை நம்ம புரிஞ்சுக்க கூடாது. எப்படின்னா பல வெளிகளை உள்ளடக்கி இருப்பதனால் அதுக்கு பேர் பெருவெளி.
சார், இப்போ vallalar பன்னாட்டு மையம் வந்து பெருவெளியில வைக்க கூடாதுன்னு ஏன் நீங்க நினைக்கிறீங்க?
அதை தான் இப்போ அதை தான் சொல்ல வரேன். இப்போ இந்த பெருவெளி நான் சொல்கிறேன்ல, இப்போ இந்த பெருவெளிக்குள்ள 37 தத்துவங்கள் இருக்குது, அதை தான் சொல்கிறேன். பெருவெளி என்பது வெறும் திடல் கிடையாது, அது ஒரு இயக்கம், அது ஒரு மெய்யியல். அதுல நீங்க போய் இடையில வைக்கிறீங்க அப்படின்னா அந்த மெய்யியல் சிதறுமா சிதறாதா? சன்மார்க்கத்தினுடைய ரெண்டு முக்கியமான செய்தி, ஒன்று வெளி, இன்னொன்று ஒளி. ரெண்டுமே ரெண்டு தான் அடிப்படை. இன்னைக்கு வந்து சத்தியஞான சபையில உருவ வழிபாடு இல்லை, சிலை வழிபாடு கிடையாது, உருவ வழிபாடு கிடையாது. இப்போ நீங்க ஜோதி பார்க்குறாங்கல்ல, தைப்பூசத்துக்கு போகிறோம், மாத பூசம் நடக்குது, அப்போல்லாம் திரை விலக்கி ஜோதி தான் காமிப்பாங்க. ஒரு கண்ணாடி, நிலை கண்ணாடி இருக்கும், அதுல வந்து திரை விலக்கி பார்த்தீங்கன்னா வெறும் ஜோதி தான் தெரியும். அதுதான் அருவுருவ வழிபாடு, உருவமற்ற வழிபாடு தான் வள்ளல் பெருமானார் சொன்னது. இப்போ நீங்கள் அது ஒரு இப்போ நான் எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒரு கோவில் மாதிரி இருக்கு வழிபாட்டு தலம். நீ யோசிச்சு பாருங்க, சபை வேற பெருவெளி வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். ஒரே யூனிட்னு சொல்லுவோம், ஒரே விஷயம்தான். ஒரு உடல்ல பல உறுப்புகள் மாதிரி தான் இது. அது தனி இது தனி கிடையாது. வள்ளல் பெருமானாருக்கு ஒரு கோயிலை அல்லது அந்த சபையை திருவணும்னு சொன்னால் ஒரு 100க்கு 100 அடி இடம் இருந்துட்டா போதும், அல்லது அதிகபட்சம் ஒரு 200க்கு 200 அடி இருந்துட்டா போதும். இந்த சபை இருக்கிற இடம் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்குது. அது இருந்துட்டு போட்டும், மற்ற கோயில்கள் மாதிரி இல்லை இது. ஏன்னா இப்போ ஒவ்வொரு ஆகம விதின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு திருக்கோயில்லையும் ஒவ்வொரு ஆகம முறைப்படி கருவறை இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். அது மாதிரி இந்த கோவிலுக்கான இது ஆகம முறைப்படி கிடையாது. இது வந்து நேரடியாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் ஐயா ஏற்றுக்கல. ஆகம் வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர் அப்படிதான் பேசுறாரு. எனவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை அதில். அது வந்து ஒரு இயற்கை உண்மை, இறைவனால் என்ன அவர் சொன்னாரோ அதை அப்படியே வச்சிருக்கிறார். அதுல போய் நீங்க கட்டடத்தை நிறுவுறுத்துன்றது வந்து அதை வந்து குலைக்கிற வேலை, அதான் சொல்லுவோம். இப்ப இந்த தத்துவத்தை வந்து பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்றோம். அதுதான் நம்ம உண்மையா நம்ம அதை பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த பெருவெளிக்குள் அதை வச்சிங்க அப்படின்னா அந்த தத்துவம் சீர்குலையும், அந்த மெய்யல் அழிக்கப்படும் என்பதுதான் விஷயம். இதுல இன்னொரு செய்தி என்னன்னா, இந்த பெருவெளி நம்ம சொல்றோம்ல, ஏதோ கற்பனையில இருக்கிறது கிடையாது. அறிவியல்ல, அதாவது பிசிக்ஸ்ல வந்து ஒரு ஒரு தத்துவம் இருக்கு, ஒரு ஒரு தேரி இருக்கு, 11th dimension தேரி அப்படின்னு, அதாவது 11 பரிணாம கோட்பாடு என்று சொல்லப்படுது. இந்த அவர் வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய அந்த வெளிகள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெளிகளாக இருக்கு. கால வெளின்னு சொல்றார். இப்போ நாம் இருக்கிற இந்த வெளி இருக்கு பார்த்தீங்களா, உலகம் பிறந்த போது ஒரு புள்ளியிலிருந்து இந்த பூமி வெடிச்சு சிதறிச்சு. அப்பதான் இந்த வந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல வெளிப்பட்டது வெளி. வெளிக்கு ஏன் வெளின்னு பேருன்னா, முதலில் அது வெளிப்பட்டது, இறையிலிருந்து முதலில் வெளிப்படுது, அதனால் அதுக்கு பேர் வெளி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் அப்படி ஒவ்வொன்றாக அது வெளிப்படுறப்ப இந்த வெளி சம்பந்தமான விஷயங்களை நமக்கு ஐயா முதன்மை கொடுக்குறாரு. இந்த ஏன்னா இப்போ அந்த தேரிட்டிக்கலாக நம்ம சொல்கிறப்ப இயற்பியல் தத்துவத்தில் இருக்குது டைமென்ஷன் தேரின்னு பேர். இப்போ நாம் இருக்கிற முப்பரிமாண வெளி, இப்போ நாம் பார்க்கக்கூடிய இது முப்பரிமாண வெளி அப்படின்னா என்னன்னா, நீளம் அகலம் உயரம். இப்போ நீங்கள் எந்த பொருளுமே பார்த்தீங்கன்னா நீளம் அகலம் உயரம் எல்லாமே இருக்கும். இந்த வெளியில காலத்தை சேர்த்து 4 டைமென்ஷன் சொல்றார். 4th டைமென்ஷன் நம்ம வாழ்றோம். இந்த டைமென்ஷன்ல நாம என்ன செய்ய முடியும்னா காலத்தை முன்னோக்கி தான் பயன்படுத்த முடியும். இப்போ 1 நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் 1 11 12 12 1 2 இப்படி தான் போகும், முன்னாடி தான் போகும். காலத்தை பின்னோக்கி எடுக்க முடியாது. அப்ப இது வந்து 4th டைமென்ஷன்ல இருக்கும். ஆனால் வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய இயற்கை உண்மை வெளி என்று சொல்றாரே, அதுதான் மரணமில்லா பெருவாழ்வும் இறுதியாக கடைசியாக சொல்றாரு. அந்த பகுதி அந்த அந்த இடம் பார்த்தீங்கன்னா அது எல்லாம் ஒரு கற்பனைவாதம்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. இன்னைக்கு பிசிக்ஸ்ல 11 பரிமாண கோட்பாட்டுல சொல்றாங்க, இறுதி நிலை ஒன்று, இறுதி 11வது டைமென்ஷன்ல ஒருவன் அந்த ஆற்றலை கட்டுப்படுத்த முடியும், ஒரு பேரண்டத்தை அழித்து விட்டு மீண்டும் நிறுவ முடியும்னு பிசிக்ஸில் சொல்றாங்க. அப்ப இந்த ஃபிஃப்த், இப்போ நாம ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கோம். ஃபிஃப்த் டைமென்ஷனில் போறப்ப என்ன நடக்கும்னா காலத்தை பின்னோக்கி எடுக்க முடியும். இப்போ நான் வந்து இப்போ பேசிட்டு இருக்கிறேன், நம்ம முன்னோக்கி காலத்தை இப்போ நாம சொன்ன மாதிரி தான் எப்படி இருந்தாலும் காலத்தை வந்து நம்ம முன்னோக்கி தான் திருத்த முடியும். நாம முன்னோக்கி இதை போயிட்டு இருக்க முடியும். ஆனால் நாம ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு போயிட்டோம் அப்படின்னா காலத்தை நம்மளால் பின்னால் இறங்க முடியும். ஆனால் வள்ளல் பெருமானார் சொல்றார், இது எல்லாம் கற்பனை கிடையாது, எல்லாம் உண்மை. இது எல்லாம் எங்க இருக்குன்னா இந்த பெருவெளியில தான் இருக்குது. அதுதான் சொல்ல வரேன் இந்த செய்தியெல்லாம். அப்ப நான் கருவுல இருக்கிறப்ப நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போல அரை கணத்தில் ஏகின்றார், அரை அண்டத்தெல்லாம் நான் அரை கணத்துல பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த அரை கணம்ன்றது எப்படி? இன்னைக்கு லைட்டு சொல்றோம்ல, லைட்டு, இந்த லைட்டுடைய வேகம் என்ன பார்த்தீங்கன்னா 3 லட்சம் கிலோமீட்டர். ஒரு செகண்ட், ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல ஒரு ஒளி பயணிக்கும். இன்னைக்கு பிசிக்ஸ்ல பெரிய அளவில் ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய ஒரு ஊர் வந்து ஒளி என்பதுதான். இப்போ ஒளி தேகத்துக்கும் வள்ளல் பெருமானாருடைய டைமென்ஷன் தேரிக்கும் ரொம்ப நெருக்கமானது இந்த விஷயம். இது ரொம்ப டீட்டெயிலாக நம்மளால பேச முடியும். வள்ளல் பெருமானார் காலத்தை பின்னோக்கி நகர்த்துவார். ஒரே இடத்துல கொண்டு பல அண்டங்களை நான் பார்க்கிற கண்களை எய்தேன் எப்படி பாடுறார். எப்படி பாடுறாரு? இந்த பெருவெளிக்குள்ள இந்த தத்துவம் இருக்கிறதுனாலதான் அந்த டைமென்ஷன். இப்ப நான் அதை புரிஞ்சுக்கணும்னா எப்படி புரிஞ்சுப்பேன்? இந்த பெருவெளினா என்னன்னு தேட போய் தான் நான் தெரிஞ்சுக்க முடியும். புரியுதுங்களா? அப்ப அந்த தத்துவத்தை நீங்க கட்டடத்தெல்லாம் வச்சு அழிச்சிட்டு இதுல நீ தத்துவத்தை தேடினா எப்படி தேட முடியும்? அப்ப நான் இந்த தத்துவத்தை சீர்குலைக்கிற வேலை இல்லையா? இது ஒரு புறம். இதுதான் நாங்க முதன்மையா வைக்கிற கோரிக்கை. ரெண்டாவது, ஒரு இட நெருக்கடி வரும்னு நம்ம சொல்றோம். வள்ளல் பெருமானார், நான் சொல்றது 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை சொல்றேன். வள்ளல் பெருமானார் திருச்சபை நிறுவப்படவே இல்லை. 1867 தான் தர்மசாலை தொடங்குறாங்க. ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றுதலுக்காக தர்மசாலை தொடங்குறாங்க. அப்ப ஒரு விழல் வீடு, ஒரு மண் செவுர் வச்சு ஒரு விழல் வீடு கட்டுறாங்க. செங்கல் கட்டுறதுக்காக, செங்கல் கட்டுனதுக்காக, அது தற்சமயத்துக்கான ஒரு தர்மசாலை நிறுவுறாங்க. அப்ப இந்த தர்மசாலை தொடங்குறதுக்கு அப்பாசாமி செட்டியார் அப்படின்றவர் தான் அது இன்சார்ஜா இருக்கிறார். அப்ப எல்லாருக்கும் அவர் கடிதம் எழுதுறார். கடிதம் எழுதுறப்ப இது மாதிரி வந்து அன்னைக்கு அந்த தர்மசாலை தொடங்குற அந்த நாளில் 3000 பேர் வருவாங்க, அதற்கான பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்றார். அப்படி சொல்றப்ப அது கடிதம் போக்குவரத்து அது இது இருக்குது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, வள்ளல் பெருமானுடைய நேரடி சீடரா இருந்த வேலாயுதம், தொழுதூர் வேலாயுதம் முதலியார் வந்து திரு அருட்பிரகாச vallalar சரித்திரம்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அதுல சொல்றப்ப இந்த செய்தியை சொல்றாரு. ஒரு நாளைக்கு, அதாவது இந்த தர்மசாலை தொடங்கி 3 நாட்களில் 30,000 பேர் அந்த பங்கேற்றாங்கன்னு சொல்றாரு. இதுல பெரிய ஆச்சரியமான செய்தி என்னன்னா, இன்றைக்கு நிறுவப்பட்டிருக்கிற ஞான சபை அப்ப தொடங்கப்படவே இல்லை. எப்ப தொடங்குறாங்கன்னா 1871 தான் அதுக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. 72ல முடியுது. நான் சொல்றது 1867 30,000 பேர் அந்த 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 திடலில் வந்திருக்கிறாங்கன்றது குறிப்பு இருக்கு. அப்பதான் வள்ளல் பெருமானார் சொல்றார். அப்ப இந்த இடத்த வந்து அவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்றது ஒரு பக்கம் நம்ம சொல்றோம். ரெண்டாவது செய்தி, வள்ளல் பெருமானார் அப்ப வந்து எல்லாம் மக்கள் எல்லாம் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க, 80 காணி நிலத்தை கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு சார் தர்மசாலை நடக்குது. அப்ப கொடுத்த மக்கள்ல சிலர் வர்றாங்க, வந்து கேட்டு, ஐயா நம்ம வந்து இந்த தர்மசாலையை நடத்துறோம், அதுக்கெல்லாம் இங்கெல்லாம் வேஸ்டாக தானே இருக்கு, இடம் இருக்கு, அந்த இடத்துல நம்ம ஒரு விவசாயம் பண்ணலாமே, பொட்டையில தானே இருக்கு, விவசாயம் செஞ்சால் அதுலேருந்து வரக்கூடிய உணவு விளைச்சலை வச்சுக்கிட்டு இங்கே தர்மசாலைக்கு பண்ணலாமேன்னு வள்ளல் பெருமானார் சொன்னபோது vallalar மறுத்தார். இது முக்கியமான செய்தி. வேளாண் பொருள் அதுக்கு அவர் சொல்றப்ப என்ன சொல்றாருன்னா, அதற்கான இடம் இது இல்லை. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அங்க அன்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு 500 ரூபாய், இப்ப இன்னைக்கு வந்து இன்னைக்கு கணக்குல பார்க்காதீங்க, 150 வருஷத்துக்கு முன்னாடி 500 ரூபான்றது எவ்வளவு பெரிய மதிப்பு, இன்னைக்கு 5 லட்ச ரூபான்ற மாதிரி அன்னைக்கு 500 ரூபாய் செலவுல ஒரு பெரிய குளத்தை வெட்டுறாங்க. குளத்தை வெட்டி இது பண்றாங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அந்த குளத்துல துக்க சொல்றாங்க. ஏங்க இந்த தண்ணிக்கு தானே செய்யறோம் ஐயா, அதாவது பாவ செயல்ல ஒண்ணு சொல்றாரு, மனுமுறை கண்ட வாசகம்னு ஒரு பகுதி எழுதியிருக்காரு. அதுல சொல்றாரு, இந்த குளத்தை துர்ப்பதே பாவம்னு சொல்வார். அப்படி சொன்ன வள்ளல் பெருமானார் vadalur பெருவெளிக்குள்ள ஒரு குளம் வெட்டப்பட்ட போது அதை முதல்ல மூடுங்கப்பான்னு சொல்றாரு. அப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப கூட ஐயா சொல்றாரு, கடவுள் திருவருளால் இதற்கு இங்க இந்த குளம் தோண்டுவதற்கான இடம் இது இல்லை என்று சொல்றார். அப்ப ஏன் அதை சொல்றாரு அப்படின்னா, இந்த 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 தத்துவம் நிலை பெறணும் அப்படின்றதுக்காக தான் வள்ளல் பெருமான் சொல்றாரு. அப்ப நம்ம ரெண்டு காரணம் சொல்றோம். ஒண்ணு, அந்த தத்துவ மெய்யலை அழிக்கப்படும், திட்டமிட்டு அழிக்கிறோம். அதான் அது நம்ம வந்து அதை வந்து மாற்றமே கிடையாது. அதுக்கான அது அப்படி வச்சுவீங்கன்னா நிச்சயமா அந்த மெய்யியல் அழிக்கப்படும். ரெண்டாவது, கூட்டம் வரும். நீங்க வந்து நினைச்சு பார்க்க முடியாது. இன்னைக்கு தைப்பூசம் நிகழ்வுல போய் பாருங்க, இந்த தைப்பூசத்துல பாருங்க, 15 லட்சம் பேர் நிக்க முடியல, போக முடியல. நீங்க அந்த பொதுவா போனீங்க, சாதாரண பேரில் போனீங்கன்னா அங்க பெரிய போயிட்டு வந்துடலாம். ஆனா தைப்பூசம் அன்னைக்கும் நீங்க அங்க போனீங்கன்னா அந்த பேருந்து நிலையத்திலிருந்து vallalar சபைக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும், 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். அது நீங்க கடக்கிறது அரை மணி நேரத்துக்குலேருந்து 1 மணி நேரம் ஆயிடும். அவ்வளோ நெரிசல் இருக்கும், அவ்வளோ கூட்டங்கள் போகுது. அப்ப தொடர்ந்து கூட்டங்கள் வந்துகிட்டே இருக்கணும். வள்ளல் பெருமானுடைய குறிப்பே என்ன இருக்குன்னா, எள்ளு பார்த்துருக்கீங்களா? எள்ளு இவ்வளோண்டு இருக்கும். எள்ளை போட்டால் கூட அது கீழே விழாத அளவிற்கு கூட்டம் வரும் என்று சொல்றார். அப்ப இதெல்லாம் திருக்குறிப்பு இருக்குது. அதே மாதிரி சமரச சன்மார்க்க நிலைன்னு ஒரு இடத்துல திருவருட்பாவில பேசுறார். அப்ப அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, ஒரு காலத்தில் சமய பேதங்கள் மத பேதங்கள் இல்லாமல் எல்லாரும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையோடு, அதாவது எந்த அடையாளமற்று எல்லா உயிர்களும் நேசிக்கிற அந்த பண்போடு இங்க உலகம் முழுவதும் எத்திசையும் அங்க வந்து நெகிழ்ச்சி கொள்வார்கள், உவகை கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி சன்மார்க்க நிலைன்ற குறிப்பில் சொல்றாரு.
சரி, இவ்வளவு எதிர்ப்புகளை மீறி வந்து அரசு அந்த இடத்துல நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க.
அதுதான் இப்போ என்னன்னா, நாம வந்துமா அதை நான் ரெண்டு இதை வந்து படிநிலையாக நான் சொல்றேன். முதல்ல வந்து அந்த அறிவிப்பு வந்ததுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சொன்ன உடனேயே நாம் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதாவது பொது அறிவிப்பாக சொன்னோம், காணொலி வாயிலாக பேசணும், அதுமாரி இந்த மெய்யில் அழிக்காதீங்கன்னு சொன்னோம். ரெண்டாவது அந்த அறநிலைத்துறை அதிகாரிகளை கடலூரில் போய் சந்தித்து கொடுத்தோம். என்ன இதில் கொடுமைன்னா, யாருக்குமே அப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்க போது என்ன செய்ய போகிறாங்கன்றது தெரியவே இல்லைம்மா. 70 ஏக்கர் நீங்கள் எல்லா செய்தித்தாள்லையும் பாருங்கள், நான் எல்லாத்துக்கும் ஆவணம் வச்சுருக்கிறேன், சும்மா ஆவணம்லாம் நான் பேச மாட்டேன். 70 ஏக்கர் பரப்புலாம் நாங்கள் நிறுவ போகிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் போய் அங்கே போய் பார்க்குறோன்னா 70 ஏக்கர்னா இப்போ இருக்கிறது நாம் சொன்ன 106 ஏக்கர் மொத்தமாக 80 காணி நிலம் எல்லாம் பதிவு இருக்குது. 80 ஏக்கர் 106 ஏக்கரில் இன்னைக்கு இருக்கிறது பார்த்தீங்க. இப்போ நீங்கள் போய் கோயிலுக்கு அந்த சபைக்கு போனீங்கன்னா இருக்கிற மிஞ்சி இருக்கிற இடம் 60 ஏக்கர் தான் இப்போதைக்கு நிலப்படி. கிட்டத்தட்ட 40 ஏக்கருக்கு மேலே ஆக்கிரமிப்பில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம மீட்கணும்னு சொல்கிறோம், அது வேற. இப்போ இந்த 60 ஏக்கரில் நீங்கள் 70 ஏக்கர் நீங்கள் 60 ஏக்கர் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மக்கள் எங்கே வருவாங்கன்றது நாங்கள் அச்சப்பட்டுக்கிட்டு போய் கேட்குறோம். இன்னை வரைக்கும் சொல்கிறாங்க, அரசு எந்த வெளிப்படையான அறிவிக்கையே சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 6 மாசமா கத்திட்டு இருக்கோம். சரி, நாங்கள் போகிறோம். எப்பவுமேங்க ஒரு அரசு ஒரு என்ன ஏதாவது ஒரு கட்டடம் கட்ட போறீங்கன்னா, ஏதாவது ஒரு இப்போ திருக்கோயிலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஸ்ட்ரக்சரில் இருக்கும் அப்படின்றத அறிவிப்பெல்லாம் போட்டிருப்பாங்க. இதில் நாம் போய் கேட்டால் கூட கொடுக்கல. நாங்கள் இந்த vallalar பணியகத்தினுடைய பொறுப்பாளர் உங்கள் கா முருகன் ஐயா, பன்னீர் ஐயா, இவங்கெல்லாம் நம்ம அங்கே போய் அவருக்கு போய் ஆணையரை போய் சந்திக்கிறோம். அப்போ சொன்னப்ப சொல்கிறாரு, 70 ஏக்கர்லாம் இல்லை, 10 ஏக்கர் தான் சொல்கிறார். 10 ஏக்கர்னு சொல்கிறார். நீங்கள் அவ்வளோ பெருசுலாம் இல்லை, நடுவில் சபையில் அந்த மூலையில் இந்த மூலையில் தான் இருக்குது, சபைக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்கய்யா, இது வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடாதுங்கய்யா, இல்லாது நீங்கள் இதுதான் எடுக்கிறீங்கன்னு எங்களுக்கு வந்து ஒரு ஆவணம் கொடுங்க, ஒரு வரைபடம் இருக்குது, ஏதாவது ஒன்று கொடுக்கணும்ல, நீங்கள் அதை கொடுங்கன்னு கேட்டப்ப அதை மறுத்துட்டார். அப்போ நாம் என்ன சொல்கிறோம், நீங்கள் குறைஞ்சபட்சம் நீங்கள் டாக்குமெண்ட்டாக கொடுத்தா தான் நான் நம்பகம் பண்ண முடியும். அது வந்து ஷீல்டு, அது வந்து பாதுகாக்காது, ரகசியம்னு சொல்கிறோம். அவர் முதலமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டத்துக்கு பிறகு அந்த டேட்டாவே நாங்கள் வெளியிடுவோம்னா இது என்ன பெருவெளி, என்ன புறம்போக்கு நிலமா சொல்லுங்க பார்க்கலாம். புறம்போக்கு நிலமா அது? எங்கள் உணர்வோட எங்கள் தாய் நிலம் மாதிரிமா அது? அவங்க வீட்டில் அது என்ன பொது வேலை மாதிரி அவங்க வந்து அரசு வந்து அத்துமீறுது. சரி, அதற்கு அடுத்தது ஜனநாயக வழிபடி நம்ம போகிறோம். நாம் சன்மார்க்கர்களில் போராட்ட வடிவம் வந்து எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து ஒரு அறவழி தான். யாரையுமே எங்கள் நம்முடைய அன்பர்கள்லாம் சொல்லுவாங்க, ஆர்ப்பாட்டம் என்ற சொல்ல கூட நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுவே ஒரு வன்முறை மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சின்ன ஒரு வார்த்தையை கூட நம்ம அவ்வளோ நுட்பமாக பயன்படுத்துவாங்க. அப்படி போய் நாங்கள் வந்து இந்த ஜனவரி 10ஆம் தேதி இது இப்படி மறுத்ததுக்கு பிறகு அதுலேயும் நம்ம மனு கொடுத்தோம், பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அதெல்லாம் மீறி தான் பண்ணுவாங்கன்ட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு கடலூரில் இந்த நிகழ்வு நடத்துகிறாங்க. உண்ணாவிரதம் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் வராங்க. காவல்துறை அன்னைக்கு நடந்துக்கிட்ட முறை இருக்கு பாருங்க, மோசமான நிலை.
அன்னைக்கு 10ஆம் தேதி kadalur திருச்சபையில எல்லாருமே வந்து தங்குறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறோம். 3 மணிக்கு 2 மணிக்கு வந்து அன்பர்கள் அங்கே படுத்துருக்குறாங்க. அங்கே காவல்துறை வந்து என்னடா கிழட்டு பயலுங்க இப்படி இந்த சொல்லியே சொல்றாங்க, அவரை இழிவுபடுத்துறது. அங்கே நம்ம அனுமதி மறுத்துட்டாங்கன்னு சொன்னோடனே அங்கே வந்து எல்லாம் இருக்கிறாங்க. அந்த சபை நிர்வாகிகளை போய் காவல்துறையில் உட்கார வைக்கிறாங்க. காவல்துறை 2 நிர்வாகிகளை உட்கார எங்கேயும் போகக்கூடாது உட்கார வைக்க, நீங்கள் வந்து இதெல்லாம் சரியில்லை நான் வழக்கு போடுவேன்னு மிரட்டுறது. நாங்கள் இங்கே ஷாமியான அந்த பந்தல் போட்டிருந்தோம். பந்தலை எடுத்து இந்த மஞ்சக்குப்பம்ன்ற ஒரு இடத்துல தான் போட்டோம். அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, அனுமதி இல்லைன்னா எல்லாருக்கும் நாங்கள் தகவல் சொல்லிட்டோம். எனக்கு 11 மணிக்கு சொல்கிறாங்க. அப்போ நம்ம தகவல் சொல்ல முடியாது. அப்போ நாம் என்ன செஞ்சிட்டோம்னா இங்கே வரோம். இங்கே வந்து அந்த ஷாமியானா போட்டிருக்காங்க. அப்போ அங்கே வந்த உடனேயே எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இங்கே எங்களுடைய வாசலில் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அதுக்கு வந்து பேனர் கிழிக்கப்பட்டு 4 பேனர் போட்டோம். 4 பேனர் கிழிக்கப்பட்டு
இவ்வளோ போராட்டங்கள் நடந்தும் அரசுகிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வரலையா?
பதிலும் வரல. அதை தான் நான் சொல்கிறேன். இவ்வளோ வேலைகள் நம்ம செய்கிறோம். இப்போ கூட இவ்வளோ வேலைகளையும் பண்ணிட்டதுக்கு பிறகு காவல்துறை அதை கூட நாங்கள் அந்த அவமானத்தை கூட நாங்கள் தாங்குவோம். ஏன்னா எங்களுடைய பெருவெளி காக்கப்படணும் என்பதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதை மீறி இப்போ நம்ம 20ஆம் தேதி கூட அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். அதை மீறி இன்னைக்கு வந்து 17ஆம் தேதி வந்து அங்கே அடிக்கல் நாட்டு விழான்னு ரகசியமாக நடக்குது. ரகசியமாக நடத்துறதுக்கு இது என்னங்க இது? நீங்கள் யோசிச்சு பாருங்க. சன்மார்க்கிகள்லாம் ஒன்று கூடி அந்த விழாவை பெரிய அளவில் பண்ண வேண்டிய விழா அது. காவல்துறை நாங்கள் 8 மணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அன்னைக்கு அறிவிச்சாங்க உடனடியாக அந்த அந்த போராட்டத்துக்கு. இந்த அடிக்கல் நாட்டு வந்தோடனே மருத்துவர் ராமதாஸ் ஐயா வந்து அதை மக்கள் போராட்டம் வெடிக்கும்னு சொன்னாங்க. அதேமாதிரி அந்த தொண்டர்கள் வந்தாங்க. நாங்கள் vallalar பணியகத்தில் நாங்களும் அந்த களத்தில் போய் நின்னோம். அப்போ 9 மணிக்கு அடிக்கல் நாட்டு விழா எல்லாம் நீங்கள் அந்த அந்த இடம் பார்த்தீங்கன்னா போர்க்களமாக இருந்துச்சு.
அப்ப அந்த அடிக்கல் நாட்டுறப்போ யாருக்குமே தெரியாது அந்த இடத்துல அன்னைக்கு அடிக்கல் நாட்டுறாங்கன்றது.
தெரியாது தெரியாது. 5 மணி வரைக்கும், முத நாள் 5 மணி வரைக்கும் நம்ம நண்பர்கள் அங்கே இருக்கிறாங்க. அது வரைக்கும் எதுவுமே இல்லை. எல்லாம் பொழுது போனதுக்கு பிறகு என்னமோ திருடுற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. என்னமோ அது வந்து 7 மணிக்கு மேலே தான் அது அந்த வேலைகளே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாமக நிர்வாகிகள் போய் சில போய் அங்கே போய் சிக்கல் பண்ணாங்க. என்னங்க ஏன் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நம்ம சொன்னாங்க. அதை மீறி தான் அவங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாதானம் பண்ணி அனுப்பிட்டாங்க. அடுத்த நாள் மீறி செஞ்ச உடனே அந்த போராட்டத்தை நம்ம அறிவிச்சோம், நடத்துகிறோம். அதில் பாருங்க, அந்த பெருவெளி முழுக்க 1000 போலீஸ் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு சன்மார்க்கிகள் இருக்கக்கூடிய அந்த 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 பெருவெளியில எல்லாம் காவல்துறையும் வஜ்ர வாகனத்தையும் வச்சு நிற்கிறாங்க அதிரடிப்படையோட. இது இது எங்கேயாவது நடக்குமா? இது சொல்லு பாருங்க. நாங்கள் அந்த போராட்டத்தை கூட vadalurல வைக்கலீங்க, kadalurல வச்சோம். ஏன்னா அந்த இடத்த நாங்கள் நேசிக்கிறோம். அந்த இடத்தோட எங்களுக்கு தான் தெரியும். அந்த அந்த அதோடைய அந்த உணர்வு நமக்கு தான் தெரியும். இவருக்கெல்லாம் என்ன தெரியும்? அது ரியல் எஸ்டேட் நிலமா அது? அவ்வளவு ஈடுபடுத்த நாம் அவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு MRK Panneerselvam அவர்கள்லாம் வந்து அந்த இடத்துல அடிக்கல் நாட்டு போறாங்க. எப்போ? 12 11 மணிக்கு.
ஒரு 1:30 மணிக்கு மேலே இங்கே யாரும் சன்மார்க்கெல்லாம் யாரும் கிடையாது. சும்மா காசுக்கு சில பேர் கூப்பிட்டு வந்து இப்போ அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது பெரிய அறிவாளிகள் நம்ம சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் அந்த அந்த இதில் கலந்துக்கல. இன்னைக்கு பாருங்க, நீங்கள் இன்னைக்கு இப்போ நான் சொல்கிற இந்த நேரத்தில் போய் vadalur பெருவெளியில் அவங்க அடிக்கல் நாட்டு பண்ணாங்களா அந்த கல் அது இருக்கான்னு போய் பார்க்க சொல்லுங்க. மண்ணு தூக்கி கிடக்குது.
மக்கள் எதிர்ப்பு வந்தும் வந்து எதனால அந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு நினைக்கிறாங்க?
அது என்னன்னா vallalar கொள்கை வளர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு கொள்கை, அதை சிதைக்கணும், இவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் அதை அனுபவப்பட்டு பேசுகிறேன். 6 மாதம் அதுக்காக உழைச்சிருக்கிறேன். ஒவ்வொரு மந்திரியை சந்திச்சிருக்கிறோம், ஒரு ஆணையரை சந்திச்சிருக்கிறோம், போராட்ட வடிவங்கள் என்னென்ன வழிகளை பண்ணியிருக்கோம், எல்லா சன்மார்க்க சங்கத்தினுடைய தீர்மானம் ஏற்றிருக்கிறோம். தீர்மானம் ஏற்று அதனோட நகல் கையெழுத்து இயக்கம் நடத்தி முதல்வருக்கு அனுப்பியிருக்கோம். இன்னை வரைக்கும் அதுக்கு பதில் கிடையாது. அப்ப என்னன்னா இந்த vallalar நெறியை குலைக்கணும் என்ற ஒரு நோக்கம் தமிழ்நாடு அரசுக்கு இருக்குதுன்னா வெளிப்படையாவே பேசுறேன், குற்றச்சாட்டுறாரு. இது வந்து நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், உங்கள் அதிகாரத்தை நீங்க பேசலாம், உங்களுக்கு அதிகாரத்தை பேசலாம். நாங்கள் அறத்தை விட, உங்கள் அதிகாரத்தை விட எங்கள் அறம் வலிமையானது. நான் இப்போ அதான் சொல்றேன், அன்னைக்கு பேசின அதே சொல்லதான் இன்னைக்கு சொல்றேன். உங்க அதிகாரத்தை வச்சு நீங்க பண்ணலாம், அதை தாண்டி நாங்கள் நம்புகிற அறம் இருக்கிறது. உங்கள் அதிகாரத்தை விட எங்களுக்கு இருக்கக்கூடிய அறம் வலிமையானது என்பதை காமிப்போம். நிச்சயமா நாங்கள் தடுப்போம். பெருவழி காக்கு போராட்டத்தை நம்ம தொடர்ந்து அதுக்கு முன்னெடுத்துக்கிட்டே வரோம். சன்மார்க்க எல்லா சன்மார்க்கங்களையும் யோசிச்சு பாருங்க. இவங்க 4 பேர் வச்சுக்கிறாங்க. ஒரு ஏதோ அவங்க வந்து ஒரு அதுல ஒரு அரசியல் சார்பு இருக்குது. இப்போ ஒரு துர்கா ஸ்டாலின் அவருடைய தம்பி தான் அதுக்கு ஒன்று கோஆர்டினேட்டராக அதில் இருக்கிறார். அது வந்து ஜெயராஜமூர்த்தி தான், அவங்க தான் அவருடைய பேக்ரவுண்டில் தான் அது இயங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் முதல்ல நாங்கள் அதை பற்றி ஒரு பெரிய அளவில் நாங்கள் எடுத்துக்கல. ஏன்னா நமக்கு எப்படியா இருந்தாலும் இந்த இவ்வளோ எதிர்ப்பு வைக்கிறோம், வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நடக்கிறது பார்த்தீங்கன்னா அதனுடைய தலைமை, அதாவது vadalur தலைமை சங்கம் வச்சுக்கிட்டு உக்காங்க, அதாவது அருண் நாகலிங்கம்னு ஐயார், இவங்கெல்லாம் அப்படியே அரசுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இப்படியே தான் போயிட்டு இருக்கு. எந்த மெய்யிலும் கிடையாது. நான் இப்போ ஓப்பன், இங்கே வாங்க விவாதிப்புன்னு பேசுகிறேன். வாங்க, ஐயா சொன்னது நான் சான்று வச்சிருக்கிறேன், நான் 6ஆம் துறைமை வச்சிருக்கிறேன், vallalar ஏந்தி நாங்கள் நிற்கிறோம், அறத்தின் பக்கம் நிற்கிறோம், வாங்க பேசுங்க. எந்த ஒரு போலித்தனம் நீங்க விளம்பரத்துக்கு தான்மா இது. இது வந்து விளம்பரமும் அந்த வெளிப்படையாக சொல்ல போனீங்கன்னா நீங்க விளம்பரம் பண்ணிக்கிட்டு போ, எனக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. நான் பன்னாட்டு மையம் வேணான்னு நான் சொல்லவே இல்லை. 5 இடம் மாற்று இடம் சொல்லியிருக்கோமா, 5 இடம் மாற்று இடம் நம்ம சொல்லியிருக்கிறோம். வெறும் வேணான்னு தடுத்துட்டு போல, எந்தெந்த இடத்துல வைக்கணும்னு சொல்றோம். என்எல்சி சபையோட எதிர்ப்புறத்துல என்எல்சி காலி இடங்கள் இருக்குது. 10 ஏக்கர் இல்லை, 100 ஏக்கருக்கு மேல நீ எடுத்துக்கலாம், அதை வைக்கலாம். அல்ல அதை ஒட்டி தான் வைக்கணும்னா மக்கள்கிட்ட நீங்க விலைக்கு வாங்க, ஓப்பன்ல ஒரு பேசுங்க, பேசி இந்த இடத்துல தான் நான் வைக்க போறோம், ஐயாவுக்காக இருக்கிறேன் அப்படின்னு நில கொடுத்து வாங்க, மாற்று இடத்த கொடு.
அதே மாதிரி 4 சாலை இருக்குது. சென்னை புறவழிச்சாலை இருக்குது, சிதம்பரம் கும்பகோணம் சாலை இருக்குது, இந்த பக்கம் விருத்தாச்சலம் சாலை இருக்குது. அங்க நிறுவுங்கன்னு சொல்றோம். அதை மீறி எடுக்கிறாங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, உள்நோக்கத்தோடு அரசு செயல்படுது. சன்மார்க்க மெய்யியலை அழிக்கணும் என்றது உள்நோக்கம் இருக்குது. நீங்க விளம்பரத்துக்கு அதை தாண்டி ஒரு விளம்பரம் கூட பண்ணிட்டு போங்க, நீ வெளியில வச்சு பண்ணிட்டு போன்ற, பன்னாட்டு வெளியில வச்சுட்டு போங்க. அந்த இடத்துல அவங்க சொல்லக்கூடிய மருத்துவ சாலையில பண்ண முடியுமா? நான் ஒரே எளிமையான கேள்விதான். பன்னாட்டு மையம் அங்க நிறுவப்பட்டுச்சுன்னா மெய்யியல் அழிக்கப்படும். அது எதற்காக தொடங்கப்பட்டதோ அதோட நோக்கமும் அழிக்கப்படும். பாருங்க, இன்னைக்கு சபையில போய் பார்த்தீங்கன்னா சட்டை இல்லாம, மேல் சட்டை இல்லாம, சாதாரண மாற்று உடை இல்லாம எளிய மக்கள் அந்த மரத்தில் உட்காந்துருப்பான். அவனுக்கு இடமே அதான். எங்கெல்லாம் வந்து ஒரு அனாதை மாதிரி இருக்கக்கூடிய எல்லாம் அந்த இடத்துல தாய்மடி மாரி இப்படி இருக்கிறான் சாப்பாடு.
அந்த இடத்த வந்து அரசு ஆக்கிரமிச்சிச்சு அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமா, இப்ப இப்படி இப்படி ஒரு பெரிய பெரிய அது என்னது, அது பெருவெளிங்க, தத்துவங்க அது. அதுல வந்து நீங்க காங்கிரீட் குப்பையாக மாத்தாதீங்கன்னு சொல்றோம். நீங்க தஞ்சை பெரிய கோவில் இருக்குல்ல, தஞ்சை பெரிய கோவிலுக்கு அந்த அந்த சுத்து வட்டாரத்துல அதனுடைய உயரத்துக்கு தகுந்தாப்புல உயரத்தை தாண்டி கட்டடங்கள் கட்டக்கூடாதுன்னு ஒரு ஒரு விதி இருக்கு. ஏன்னா அது வரலாற்று சின்னம்ன்ற மாதிரி இருக்குது. நாமளும் அப்படித்தானே இருக்கிறோம். நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு கட்டடத்தை ஃபுல்லா நிரப்பிட்டீங்கன்னா அதுல என்ன இருக்குதுன்னு கேட்குறேன். நீங்க அப்படியே வைக்கிறீங்கன்னா, அப்படியே வச்சுட்டீங்கன்னா, சும்மா சொல்றேன், ஒரு ஒரு பேச்சுக்கு வச்சா கூட ஒரு சாதாரண ஒரு சட்டை இல்லாத சாதாரண ஒண்ணும் இல்லை அன்னாடங்காட்சி தான் அங்கே வரான் சாப்பிட்றது. பெரிய பணக்காரன் வந்துட்டு போ அந்த அந்த சாப்பிட்றதுக்கு தர்மசாலையை நம்பி இருக்கிற வந்து பல பேர் இருக்கிறாங்க. கைவிட்டவங்களுடைய ஒரு தாய் நிலமாக இன்றைக்கு vadalur peruveli இருக்குது. அதை நிறுவப்பட்டுச்சுன்னா எல்லாரும் தூக்கி எறியப்படுவோம். இன்னைக்கு அவன் சாப்பிட்டுட்டு படுத்துப்பான், அவன் இஷ்டத்துக்கு இருப்பான், சுதந்திரமா இருக்குமா. பன்னாட்டு அந்த மையம் வந்துருச்சுன்னா இருக்க முடியுமா? வாட்ச்மேனை வச்சு வெள்ளப்படான்னு துரத்துவான். ஸோ அப்படிதானே இருக்க முடியும். அப்புறம் அப்ப ஐயா எதுக்காக சொன்னாரு? எளிய மக்களுக்காக சொன்னார். தர்மசாலை நிறுவனத்து சொல்றப்ப யாருக்கு உணவளிக்கும் சொல்றாரு. உணவு எல்லாருக்கும் போட்டு சொல்ல, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கான் பத்தியா, அவனுக்கு சாப்பாடு கொடுறா, அதான்டா இறைவன் சொல்றாரு. புரியுதுங்களா? அப்ப அதுதான் இதை வந்து நாம வந்து அந்த அந்த அதை வந்து நம்ம மதிக்கணும். நாம இன்னமும் அது தமிழ்நாடு அரசை நம்ம பணியோடு தான் கேட்டுக்கிறோம், ஒரு உரிமையில தான் நம்ம கேட்கிறோம். வந்து இந்த இந்த பெருவெளியில அமைக்காதீங்க, மாற்று இடத்துல அமைங்க அப்படின்றது தான் நம்ம தமிழ்நாடு அரசு தொடர்ந்து கேட்டுட்டு வர்றோம். அதுக்கான என்னென்ன அறவழியில நம்ம முயற்சி பண்றோமோ தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
சார், இவ்வளவு நேரம் வந்து பல விவரங்களை வந்து எங்களிடம் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.